நாமும் கூட கர்த்தருடைய சடங்காச்சாரியங்களை பின்பற்றிக் கொண்டு, கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்தை சுமந்து கொண்டு, அந்த வேத வசனத்தை உணராமலும் கர்த்தரின் இருதயத்தை புரிந்து கொள்ளாமலும் உணர்வற்றவர்களாய் நாம் வாழ்ந்தால் இறந்த மனிதர்களுக்கு சமமாய் இருக்கிறோம். கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் எப்படி பிரவேசிக்க முடியும்? உயிரற்ற மனிதனை பயன்படுத்த யாரால் முடியாது. கண்டிப்பாக கர்த்தர் ஜீவனுள்ள தேவன். நாம் ஜீவனுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 9ஆம் அதிகாரம். உபாகமம் 9ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் இஸ்ரவேலே கேள், நீ கானானுக்குள் உள்ளே பிரவேசிக்கும் போது ஏனாக்கின் புத்திரர்கள் அங்கு இருக்கிறார்கள். அவர்கள் ராட்சச பிறவியாய் இருக்கிறார்கள். அவர்கள் மிக மிக உயரமானவர்களாக 8 அடி, 10 அடி, 20 அடி என்று மனிதர்களை காட்டிலும் சாதாரண சராசரி மனிதனுடைய உயரம் 6 அடி, அதற்கு மேற்பட்ட மிக உயரமான மனிதர்களாக அங்கு இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் அவர்களை பற்றின உலக வழக்கம் ஒன்று இருக்கிறது. அது என்னவென்றால், ஏனாக்கின் புத்திரரை ஜெயிக்க கூடியவன் யார் என்று பழமொழி சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ஏனாக்கின் புத்திரரை, அதாவது கானான் தேசத்திற்குள் அநேக ராட்சச பிறவிகள் நிறைய பேரை பிடித்து வைத்திருந்தார்கள். இராணுவத்திற்கு பலத்தை சேர்க்கும்படியாக ஏனாக்கின் புத்திரரை வைத்திருந்தார்கள். இதற்கு ஆதாரமாக தாவீதையாவின் காலத்தில் பெலிஸ்தர்களுக்குள் இருந்த கோலியாத் என்னும் மனிதனை குறித்து நமக்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக சாமுவேல் 1 சாமுவேலின் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஏனாக்கின் புத்திரரை ஜெயிக்கக்கூடியவன் யார் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நீங்கள் போய் அவர்களை நீங்கள் ஜெயிக்க வேண்டும், அவர்களை துரத்தி விட வேண்டும், அவர்களுக்கு முன்பாக நீங்கள் யுத்தம் செய்ய வேண்டும், நீங்கள் போய் அவர்களை துரத்துவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்காக நானே யுத்தம் செய்வேன், கர்த்தரின் வல்லமையை அவர்கள் அறிவார்கள் என்று கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களோடு பேசி சொல்லுகிறார். இப்படியாக நீங்கள் யுத்தம் செய்து துரத்துவீர்கள், உங்களுக்காக நான் உங்களுக்கு முன்பாக போய் அவர்களோடு நான் யுத்தம் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கானானுக்குள் சென்று நீங்கள் அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்வீர்கள், அதில் நீங்கள் குடியிருந்து வாழ்ந்து சுகித்திருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் அங்கே போய் எல்லா வெற்றியும் பெற்று கானானுக்குள் சுகமாய் வாழ்ந்திருக்கும் போது, என் கை பலத்தினால் என்னுடைய பராக்கிரமத்தினால் நான் கானானை சுதந்திரித்துக் கொண்டேன் என்று சொல்லாதிருப்பீர்களாக.
என்னுடைய நீதியின் நிமித்தமும் என் இருதயத்தின் உத்தமத்தின் நிமித்தமும் நான் இதை சுதந்திரித்துக் கொண்டேன், கானானை சுதந்திரித்துக் கொண்டேன் என்று சொல்லாதிருப்பீர்களாக என்று சொன்னார். இஸ்ரவேலர்கள், என் இருதயம் உத்தமமாய் இருக்கிறது, நான் மிகவும் நல்லவன், அதனால் கர்த்தர் எனக்கு கானானை கொடுத்தார் என்று சொல்லாதிருப்பீர்களாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் நீதி நிமித்தமாக அல்ல, கானானியரின் அக்கிரமத்தின் நிமித்தமே நான் அவர்களை, அதாவது அவர்களுடைய அக்கிரமம் மிக உயர்ந்ததாக, மிக அதிகமாக துன்மார்க்க ஜீவியம் அவர்கள் செய்ததினால், அவர்களுடைய பாவம் முழுமை அடைந்ததினால் நான் அவர்களை விரட்டும்படியாக உங்களை நான் அனுப்பினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்ததாக ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் பரிசுத்தவான்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தத்தின் நிமித்தம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய ஆபிரகாம் ஐயா, ஈசாக்கு ஐயா, யாக்கோபு ஐயா இவர்கள் மூவருக்கும் கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தம் அதை நிறைவேற்றும்படியாகவும் நான் உங்களை கானானுக்குள் பிரவேசிக்க செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேலர்கள் தங்கள் பெற்றோர்களை பற்றியும் எகிப்திலிருந்து அவர்கள் புறப்பட்ட போது நடந்த சம்பவங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று அவர்கள் பிள்ளைகளுக்கு உபதேசிக்கிறார் மோசே ஐயா. தண்ணீர் இல்லை என்றும் மாமிச உணவு இல்லை என்றும் ஆரம்பத்திலேயே அவர்கள் புறப்பட்ட போது முறுமுறுத்தார்கள், கர்த்தருக்கு கோபம் மூட்டினார்கள். அதன் பின்பாக ஓரேப் மலையில் நடந்த சம்பவங்களும் இப்படியாக இருந்தது, கர்த்தரை கோபமூட்டுகிற செயலாக இருந்தது. இதை மோசே ஐயா இந்த ஜனங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்திருக்கிறீர்கள், அதனால் நீங்கள் உங்களை நீதிமான் என்று எண்ணாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் நீங்கள் உங்கள் நீதியினால் கானானுக்குள் பிரவேசித்தீர்கள், இந்த வெற்றியை பெற்றீர்கள் என்று சொல்லாதிருங்கள் என்று மோசே ஐயா சொல்லிக் கொடுத்தார். இப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் அதை கேட்டுக்கொண்டார்கள். அடுத்தது ஓரேப் மலையில் என்ன நடந்தது என்று மோசே ஐயா சொல்லுகிறார். முதலில் மோசே ஐயாவோடும் இஸ்ரவேல் ஜனங்களோடும் கர்த்தர் 10 கட்டளைகளை சொல்லிக் கொடுத்து அவர்களோடு உடன்படிக்கை செய்கிறார். தம்முடைய திருவாய் மலர்ந்து அவருடைய வார்த்தையினால் மனிதர்களோடு இஸ்ரவேலர் உடன்படிக்கை செய்கிறார். யாத்திராகமம் 19ஆம் அதிகாரத்தில் 20ஆம் அதிகாரத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்பாக மோசே ஐயா 40 நாள் மலையில் ஏறி போய் அங்கே இருந்து ஓரேப் மலையிலிருந்து தேவ பர்வதம் என்று இப்பொழுது சொல்லப்படுகிறது. ஓரேப் மலையில் ஏறி போய் அங்கே 40 நாள் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இருந்தார். அப்படி இருந்து கர்த்தரிடத்தில் பேசும்போது கர்த்தர் 10 கட்டளைகளை அவர் இஸ்ரவேல் ஜனங்களோடு பேசி சொல்லிய அந்த 10 கட்டளைகளை தாமே 2 கற்பலகைகளில் அதை தம் விரல்களினால் எழுதி மோசே ஐயாவிடம் கொடுத்தார். மோசே ஐயாவிடம் கொடுத்த பின்பு கர்த்தர் சொல்லுகிறார், நீ உடனே இறங்கி கீழே போ, அங்கே உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள், அவர்கள் அக்கிரமம் செய்து கொண்டிருக்கிறார்கள், நீ உடனே புறப்பட்டு போ என்று கர்த்தர் மோசே ஐயாவுடன் சொல்லுகிறார். அப்பொழுது மோசே ஐயா, இல்லை ஆண்டவரே என்று சொல்லுகிறார். அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள் என்று நம்புகிறார். ஆனால் அப்படியால் இல்லை, நீ போ, உன் ஜனங்கள் அக்கிரமம் செய்கிறார்கள், நீ உடனே புறப்பட்டு போ என்று மோசே ஐயாவை கர்த்தர் அனுப்பி வைக்கிறார் மலையிலிருந்து. அப்பொழுது மோசே ஐயா கீழே இறங்கி வந்து பார்க்கும்போது அங்கு இவர்கள் பொன்னால் செய்த கன்றுக்குட்டியை உருவாக்கி அதற்காக திருவிழா கொண்டாடி அவர்கள் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து கொண்டிருந்தார்கள். கர்த்தருக்கு பிரியமில்லாத மகா பாவத்தை, அக்கிரமத்தை செய்தார்கள். கர்த்தர் இவர்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி வந்திருக்க அவர்கள் ஒரு கன்றுக்குட்டியை தானே செய்து, நீதான் எங்களை காப்பாற்றுகிற தெய்வம், நீதான் என்னை எகிப்திலிருந்து எங்களை காப்பாற்றி கொண்டு வந்தாய் என்று சொல்லுகிறார்கள். இது மகா பாவமாய் இருந்தது. அதனால்தான் கர்த்தர் கோபம் கொண்டு அந்த ஜனங்களை, கன்றுக்குட்டியா உங்களை அங்கிருந்து கொண்டு வந்தது, அதுவே உங்களை கொண்டு போய் சேர்க்கட்டும் என்று சொல்வது போல கர்த்தர் அந்த ஜனங்களை அழித்து போட்டார். ஆனால் அவர்கள் பிள்ளைகளை அவர்கள் கானானுக்குள் கொண்டு வந்தார். ஆனாலும் ஒரே நாளில் அழிக்காதபடிக்கு கர்த்தர் அவர்கள் மீது இரக்கம் வைத்தார். அவர்கள் ஆயுள் முடிந்து மரணம் அடையும் வரைக்கும் 40 வருஷம் சீனாய் மலையை சுற்றி வந்தார்கள். கானானுக்கு போகவில்லை, அவர்கள் பிரவேசிக்கவில்லை. அந்த கன்றுக்குட்டியை செய்தது மட்டும் அல்லாமல் அவர்களுடைய அக்கிரமம் மகா பெரியதாய் இருந்தது. கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தினார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நீ வணங்கா கழுத்துள்ள ஜனம் என்று இஸ்ரவேலரை குறித்து சொல்லுகிறார். நீ நல்லவன் அல்ல, எனக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் நீ வாழவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படியாக இந்த சம்பவங்களை குறித்து மோசே ஐயா சொன்னார். இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போது இவர்கள் செய்த கன்றுக்குட்டியின் நிமித்தம் அந்த சிலை நிமித்தம் கர்த்தர் மகா கோபம் கொண்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்க நினைக்கிறார். அப்படி மோசேயாவிடம் சொல்கிறார், இந்த ஜனங்களை நான் அழித்து போடுகிறேன், உன்னுடைய சந்ததியை நான் பெருக பண்ணுவேன், உன்னை வைத்து உன் ஒரு சந்ததியை நான் உருவாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி சொன்னபோது மோசே ஐயா மீண்டுமாக 40 நாட்கள் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் கர்த்தருடைய சமூகத்தில் மலையில் இருக்கிறார். உபவாசித்து ஜெபிக்கிறார், கர்த்தரிடம் வேண்டுகிறார். அப்பொழுது மோசேயாவின் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் இறங்கி வந்து பேசுகிறார். அப்பொழுது மோசேயாவின் ஜெபத்தினால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஜனங்களை அவர்கள் செய்த அக்கிரமத்தின் நிமித்தம் அவர்களை அழித்து போடுவேன் என்று கர்த்தர் சொன்னதை கேட்டு மனவேதனையோடு மோசே ஐயா அந்த ஜனங்களுக்காக பரிந்து பேசுகிறார். கர்த்தாவே, இந்த ஜனங்களை விட்டுவிடும், இவர்களை நீர் அழித்து போட்டால், இவர்கள் பாவம் செய்தார்கள், ஆனால் அதற்காக நீர் அழித்து போட்டால் மற்ற ஜனங்கள், மற்ற நாடுகளில் இருக்கிற புறஜாதியார் உம்மை குறித்து தவறாக பேசுவார்கள், கர்த்தர் அவர்களை நேசிக்கவில்லை என்று சொல்லுவார்கள், கர்த்தர் அவர்களை கைவிட்டு விட்டார், தாமே அழைத்து கொண்டு போய் கடைசியில் இஸ்ரவேலுடைய தெய்வத்திற்கு வல்லமை இல்லை என்று உம்மை குறித்து தவறாக பேசுவார்கள், அதனால் நீர் கண்டிப்பாக இந்த ஜனங்களை அழிக்க கூடாது என்று மோசே ஐயா கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறார். அது மட்டும் அல்லாமல் ஆபிரகாம் ஐயா, ஈசாக் ஐயா, யாக்கோபு ஐயா என்று இந்த 3 பேருக்கும் கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தத்தை மோசே ஐயா ஞாபகப்படுத்துகிறார். இப்படி நீர் வாக்கு பண்ணியிருக்க இந்த ஜனங்களை நீர் அழிக்க கூடாது சுவாமி என்று மன்றாடுகிறார். மோசே ஐயா அவர் தம்முடைய சரீரத்தை ஒடுக்கி 80 நாட்கள் உபவாசம் இருந்திருக்கிறார் இந்த ஜனங்களுக்காக. முதலில் 40 நாள், பின்பு 40 நாள், உடனுக்குடனே அப்படி உபவாசித்து தம் ஜனங்களுக்காக மன்றாடிய மிகப்பெரிய தீர்க்கதரிசியாய் இருக்கிறார். அவர் கர்த்தரிடத்தில் கேட்ட அந்த விண்ணப்பத்தின்படி கர்த்தர் மனம் இறங்கி மோசே ஐயாவுக்கு மனம் இறங்கி அவருடைய ஜெபத்தை கேட்டு அவர் அவர்களுடைய முன்னோர்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் பெரியோர்களுக்கு கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை நினைவு கூர்ந்து அந்த ஜனங்களை அழிக்காமல் பாவம் செய்தவர்களை மட்டும் அக்னியினால் பட்சித்து போட்டு கொஞ்ச ஜனங்களை அவர் மீதியாக வைத்தார். 40 வருடம் இங்கேயே சுற்றி கொண்டிருங்கள் என்று விட்டார். அவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தமாக, கன்றுக்குட்டியின் நிமித்தமாக.
இப்படியாக நடந்து முடிந்தது. அதன் பின்பு மோசேயா மலையிலிருந்து இறங்கி வந்து கர்த்தரிடமிருந்து இந்த ஜனங்களை காப்பாற்றிய பின்பு இறங்கி வந்து அந்த பொன் கன்றுக்குட்டியை எடுத்து மாவு போல அந்த தங்கத்தால் செய்த சிலை கன்றுக்குட்டியின் சிலையை மாவு போல அரைத்து அதை தண்ணீரில் கலந்து அந்த ஜனங்களை குடிக்க வைத்தார். இப்படியாக கர்த்தருடைய கோபத்தை தீர்க்கும்படியாக மோசேயா இந்த காரியங்களை செய்தார். இப்படி செய்த போது கர்த்தர் அவர்களை காப்பாற்றினார், ஆசீர்வதித்தார். இப்படி இங்கு நடந்த சம்பவங்களை எல்லாம் கானானுக்குள் பிரவேசிக்க போகிறவர்களிடத்தில் இந்த காரியங்களை சொல்லுகிறார். கர்த்தரின் வல்லமையை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்களாக உங்கள் பெற்றோர்களைப் போல நீங்கள் இருக்காதிருங்கள் என்று மோசேயா உபதேசிக்கிறார். இதை நாம் படிக்கிற நாம் நம்முடைய இருதயத்தை நாம் எப்படி வைத்திருக்கிறோம்? நம் வாயினால் கர்த்தரை துதித்து நம் இருதயத்தை எங்கேயோ கொண்டு போய் தொலைத்து விட்டு இருக்கிறோமா? பொல்லாத பாவத்திற்கும் அக்கிரமத்திற்கும் உலக இச்சைகளுக்கும் நம் இருதயத்தை அள்ளி கொடுத்து விட்டு நம்முடைய சரீரத்தால் மாத்திரம் நம் வாயினால் மாத்திரம் கர்த்தரை துதித்து கொண்டு வெளிப்படையாக பலர் தெரியும்படியாக பெருமை பாராட்டி கொண்டு பரிசுத்தவான் போல நம்மை காட்டிக்கொண்டு வாழ்கிறோமா? நாம் உண்மையாக நம் மனசாட்சிக்கு பயந்து நம் மனசாட்சிக்கு ஏற்றபடி நாம் இருக்கிறோமா? உண்மையாய் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் வாழ்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்ப்பது இதைத்தான். வீண் பாரம்பரியங்களையும் சடங்காச்சாரியங்களையும் பின்பற்றி கொண்டு இருப்பது அல்ல. நம் இருதயத்தால் கர்த்தரை நேசிக்கிறோமா? நாமும் கூட கர்த்தருடைய சடங்காச்சாரியங்களை பின்பற்றி கொண்டு கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்தை சுமந்து கொண்டு அது வேத வசனத்தை உணராமலும் கர்த்தரின் இருதயத்தை புரிந்து கொள்ளாமலும் உணர்வற்றவர்களாய் நாம் வாழ்ந்தால் இறந்த மனிதர்களுக்கு சமமாய் இருக்கிறோம். உயிரோடு இருந்தாலும் நாம் இறந்தவர்களைப் போல கர்த்தருக்கு பிரியமில்லாதவர்களாய் நாம் இருப்போம். நம்முடைய முடிவு எப்படிப்பட்டதாய் இருக்கும்? கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் எப்படி பிரவேசிக்க முடியும்? உயிரற்ற மனிதனை பயன்படுத்த யாரால் முடியாது. கண்டிப்பாக கர்த்தர் ஜீவனுள்ள தேவன். நம் ஜீவனுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய இருதயம் கர்த்தரோடு இணைந்திருக்க வேண்டும். முழு மனதால் கர்த்தரை நேசிக்க வேண்டும். என்னில் அன்பு கூர்ந்து என்னுடைய கற்பனைகளின் கட்டளைகளையும் கை கொள்கிறவர்களுக்கு நான் இரக்கம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் நாம் உண்மையுள்ளவர்களாக பரிசுத்தம் உள்ளவர்களாக முழு மனதோடு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாசித்து புரிந்து கொண்டு கீழ்ப்படிந்து வாழ்வோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.